ஸ்டார்டிங்லேயே ஜாம் ஆகுது. மஞ்சள் பூசணிக்காய் வச்சு செய்யக்கூடிய இந்த கிரேவியை நான் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத, சாரி, நான் எப்படி செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு அம்மா தான் வந்து எனக்கு இந்த கிரேவியை வந்து சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் இப்போ வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சின்ன பூசணிக்காவோட முக்கால் பாகத்தை எடுத்து நான் அதில் விதையெல்லாம் நீக்கிட்டு 1 இன்ச்சு சைஸுக்கு வந்து நல்ல பெரிய பெரிய சைஸாக வந்து ஒரே மாதிரி இருக்க மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். வீடியோவில் காட்டுறேன் இல்லைங்களா, இந்த பூசணிக்காய் தாங்க. மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய 3 பெரிய வெங்காயத்தை வந்து நான் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு தட்டில் 15லேருந்து ஒரு 20 நம்பர் பூண்டு, 2 வரமிளகா, 2 பச்சை மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை, 2 தக்காளி பழம், ஒரு துண்டு இஞ்சி வந்து துருவி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறமா கடுகு, சோம்பு, ஜீரகம், வெந்தயம், மஞ்சள் தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ கிரேவிக்கு தேவையான மசாலாக்கள் வந்து பார்த்துடலாம். நான் இது எல்லாமே ஒரே தட்டில் தான் எடுத்து வச்சிருக்கிறேன். மல்லித்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் அரை டேபிள் ஸ்பூன், எலுமிச்சங்காய் சைஸ் அளவு புளி வந்து நான் ஊற வச்சிருக்கிறேன். கடை வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நான் 2 குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் வந்து நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா வரமிளகா வந்து நான் 2 எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் வந்து 2ஆக பிச்சு எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகா 2 நம்பர் இருக்குது, அதையும் சேர்த்துக்கிறேன். 10 to 15 பல் பூண்டு உரித்து வச்சிருக்கிறேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய துண்டு இஞ்சி வந்து நான் துருவி எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் வந்து இதோட சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே வந்து 2-3 நிமிஷம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதோட கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு 3 பெரிய வெங்காயத்தையும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷத்துல இருந்து ஒரு 3 நிமிஷம் வரையும் கைவிடாம நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார், கூட்டு, பொரியல், அவியல் எல்லாமே செய்யலாம். இன்னைக்கு நான் வந்து கிரேவி வந்து செஞ்சிட்டு இருக்கிறேன்.
கட் பண்ணி வச்சிருக்கிற 2 தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். தக்காளி பழம் வேகிறதுக்காக கொஞ்சம் கல்லுப்பு வந்து அதோட சேர்த்து அதையும் வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் வந்து ஆஃப் குக்காகி வந்திருக்கு. இந்த டைம்ல வந்து மசாலாக்கள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயத்தோட இந்த மசால் பொடியும் சேர்ந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். மசால் சேர்த்ததுக்கு அப்புறமா நான் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கிறேன். மஞ்சள் பூசணிக்காய் வந்து உடையாம இருக்கிறதுக்காக நான் எல்லாமே ஒரே சைஸில் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் வந்து சேர்த்து நல்லா மசாலோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கரண்டி விட்டு நம்ம கிளறணும் அப்படின்னா மஞ்சள் பூசணிக்காய் வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நான் வந்து இந்த மாதிரி நல்லா குலுக்கி எடுத்துக்கிட்டேன். எல்லா பக்கமும் ஈவனாக வந்து மசால் படுற மாதிரி குலுக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். காய் வேகிறதுக்காக பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கிறேன். தக்காளி சேர்க்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ காய் சேர்த்ததும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் நான் வேகிறதுக்காக மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். 10 நிமிஷம் கழிச்சதும் ஓப்பன் பண்ணி மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகுற வரை நல்லா கலந்து விட்டு மறுபடியும் வந்து நான் ஒரு 10 நிமிஷம் மூடி வேக வச்சுக்கிறேன். காய் வந்து முக்கா வேக்காடு வந்து வெந்து வந்திருக்குது. இந்த டைமில் நான் கரைச்சி வச்சிருக்கிற புளியை வந்து இந்த காயோட சேர்த்து அதையும் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். புளியோட பச்சை வாசனை போய் காயும் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் குழம்புல வந்து கருவேப்பிலை மல்லித்தழை வந்து நான் தூவி விட்டுக்கிறேன். தூவி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி வச்சு சிம்மில் வந்து நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். 5 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்தாச்சுங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. கிரேவி வந்து நல்லா கெட்டியான பதத்துக்கும் வந்துருச்சு. வீடே மணக்கக்கூடிய மஞ்சள் பூசணிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
இந்த கிரேவியோட டேஸ்ட்டுக்கு ஹைலைட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இஞ்சியும் வெந்தயம் தான்.
மஞ்சள் நிற மஞ்சள் பூசணிக்காய் கிரேவியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. Thank you.